ஹலோ எவ்ரிஒன், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ANDHRA PRADESHஇல் இருக்க AHOBILAM என்ற ஊருக்கு தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆந்திரா பார்டருக்குள்ளே வந்தாச்சு. ஆந்திராவில் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடப்பாக்குள்ளே இருக்கோம். கடப்பாலேருந்து AHOBILAM பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் வரும். நீங்கள் இப்போ பைபாஸ்லேருந்து திரும்பிட்டோங்க. AHOBILAM போகிற ரோடு திரும்பி போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம ஏன் இந்த பிளேஸை சூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஆந்திரானாலே திருப்பதி, காளகஸ்தி, பாபநாசம் இந்த மாதிரி பிளேஸ் தான் தெரியுது. பட் இந்த அஹோபிலம்ன்ற இடம் பார்த்திங்கன்னா இது ஒரு கோவிலுங்க, NARASIMHAரோட கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா 3000 வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற கிராமமும் பழமையான கிராமம் தான். இங்கே இருக்கிற வீடெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் பார்த்திங்கன்னா கருங்கல்லாலையும் செம்மண்ணாலையும் களிமண்ணாலையும் தான் கட்டியிருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலை பற்றி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் சொன்னோன்னா நீங்களே அதிசயமாக பார்ப்பீங்க. இப்போ நம்ம மலை அடிவாரம் வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன ஹில்ஸ் ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் வழி தெரியலன்ட்டு ஒரு மலையோரத்தில் இருக்கிற ஒரு பாட்டிக்கிட்ட போய் கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழியாக போங்கன்னு வழி காட்டிட்டு அப்புறம் ஒன்று சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போகிற வழி ஃபுல்லாக வந்து சிறுத்தை, கரடி, புலி அந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்து போங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நல்ல வேளை நாங்கள் எதுவும் பார்க்கல, அந்த மாதிரி சேஃபாக வந்து சேர்ந்துட்டோம். பட் ஆனால் அவங்க சொன்னதும் எங்களுக்கு வந்த ஒரு மைண்டு வாய்ஸ் என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து சேர்ந்துட்டோம். அட்லாஸ்ட்டாக நம்ம பார்த்தீங்கன்னா 470 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே பார்த்ததுக்கு ஒரு ஒர்த்தான வியூ கிடைச்சிது. அது என்ன வியூ நீங்களே பாருங்களேன் இங்கே.
ஓகே, வணக்கம் மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே பார்த்தீங்கன்னா சத்திரத்தில் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இங்கே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ட்ரெக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கூட வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் நம்ம TREKKING கைடு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான காஸ்ட்டு தான் பண்ணி கொடுத்துன்னு இருக்காரு. நம்ம கீழே எங்கே சாப்பிடுன்னு பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு சத்திரம். இந்த அஹோபிலமில் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 சத்திரம் இருக்குது. 3 சத்திரத்தை நீங்கள் எப்போ வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அதை நல்ல மரியாதையோட சாப்பாடு போடுவாங்க. மரியாதையோடனா உங்களை நல்ல மரியாதை ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்சனா நீங்கள் ஏதாவது காசு கொடுத்தா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த AHOBILAM கோவில் பார்த்திங்கன்னா மொத்தம் 9 NARASIMHA கோயிலை கொண்டிருக்கும். 9 நரசிம்மரும் பார்த்திங்கன்னா 9 நவகிரகம் கொண்டிருக்கும். அதில் இப்போ நாம் போக போகிற கோவில் பார்த்திங்கன்னா JWALA NARASIMHA. அவர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு ரொம்ப உகந்தவர்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கோயிலுக்கு போனோன்னா 3 மணிக்கு முன்னாடி, அதாவது 3 மணிக்கெலாம் கோவில் சாத்திடுவாங்க. நீங்கள் முன்னாடியே ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸுக்கு முன்னாடியே மலையேற ஆரம்பிச்சிடுங்க. ஏன் அதுமாரி 3 மணிக்கெலாம் கோவில் சாத்திடுனா வனவிலங்கு தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் முன்னாடியே 3 மணிக்கெலாம் கோவில் சாத்திடுவாங்க. நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் முன்னாடியே ஏற ஆரம்பிச்சிருங்க. பெஸ்ட்டு நீங்கள் காலையிலே வரது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. வாங்க நம்ம கோயில்கிட்ட போவோம். இங்கே கீழே இருக்க NARASIMHA கோயில் பார்த்தீங்கன்னா அஹோபில NARASIMHA கோயிலுன்னுவாங்க. இப்போ நம்ம டைம் இல்லாததுனால நம்ம ஃபஸ்ட்டு மேலே ஏறி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே வந்து சாமியை பார்த்துக்கலாம். இங்கே ஃப்ரெண்ட்ஸ், வந்த பாதையை பார்த்தீங்களா? எல்லாமே ஒரே கரடு முரடாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது தண்ணி ஓட்டுற பாதை. இது மழை டைமில் வந்தோன்னா நம்மளுக்கு முட்டி அளவுக்கு தண்ணி போகுன்ற மாதிரி சொன்னாங்க. இது கோயிலுக்கு வேறு பாதையெல்லாம் கிடையாது. இங்கே ஜுவாலா NARASIMHA பார்க்கணுன்னா நம்ம இந்த வழியாக தான் போய் ஆகணும். ஃபுல்லாக கரடு முரடான பாதையாக தான் இருக்கும், வேறு வழி கிடையாது.
பிரதர், Narasimhar அவதரித்த இடம் இங்கே இருக்குன்னு சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன், கொஞ்சம் கேட்போம்.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கான இடம் வந்தோடனே அந்த இடத்த காட்டி உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி நீங்களே கேட்டுட்டீங்க. சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இரண்யன் ஒரு அசுரன் இருந்தான். அவனுக்கு பிரகலாதன் ஒரு பையனும் இருந்தான். அந்த பிரகலாதனுக்கு பார்த்தீங்கன்னா நாராயணன் மேலே தீவிர பக்தி இருந்துச்சு. அந்த பக்தியின் காரணமாக அவன் பார்த்தீங்கன்னா நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு அவங்க அப்பா கிட்ட சொல்ல, அவங்க அப்பா அதை கேட்டு பயங்கர கோபமாகி, அந்த கதம் தெரியல, கதம் பார்த்துக்கிறியா?
தெரியும் தெரியும், பார்த்துக்கிறேன். ஆஞ்சநேயர் வச்சுருப்பாரு ரவுண்டாக நீட்டாக.
அதுதான் அந்த கதம் எடுத்து அவர் தூணில் அடித்து இந்த தூணில் வந்து நாராயணன் வராரான்னு இருக்காரான்னு கேட்பார். அப்போது அந்த நொடி பொழுதுலேயே பார்த்தீங்கன்னா நாராயணன் அந்த தூணை பிளந்துன்னு அந்த பிரகலாதனுக்கு காட்சி தருவார். அதுதான்ப்பா இந்த தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு நாராயணன் அதை பற்றி சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா Narasimhar முத முத பார்த்தீங்கன்னா அவதாரம் எடுத்தார்.
ஓ, அதுதான் அந்த ஷார்ப்பாக இருக்க பாறைங்களா? ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க கேட்டதுக்கு. இவ்வளோ நேரம் நடந்து நடந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ பக்கத்தில் இருந்த ஒரு ஓடையில் காலை விட்டால் இங்கே பாருங்கள், மீன்லாம் என்ன பண்ணுது பாருங்கள். இந்தமாரி விஷயம்லாம் எதிர்பார்க்காத டைமில் தான் ரொம்ப நடக்கும். வாழ்க்கையில் எதிர்பார்த்தா எதுவுமே நடக்காது. ஆனால் எதிர்பார்க்காம இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ஸோ எல்லாமே எதிர்பார்க்காம ஹாப்பியாக இருப்போம். பிரதர், நாராயணன் எதுக்கு Narasimhar ரூபத்தில் வந்து அவர் அழிக்கணும்?
கரெக்டாக கேட்டீங்க பிரதர். அது கரெக்டான ஒரு ரீசன் இருக்குது, சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க. என்னென்ன என்ற அசுரன் பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட ஒரு வரம் வாங்குறாரு. அந்த வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகலிலோ இரவிலோ வீட்டிற்கு உள்ளே புறமோ மனிதனோ மிருகமோ ஆயுதமோ கைகளோ நீரோ நெருப்போ எதுவாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று வரம் வாங்குறாரு. அத்தகையவனை அழிக்க மனிதனும் மிருகமும் அல்லாத Narasimharaக பகலும் இரவும் இல்லாத அந்த வேளையில் வீட்டிற்கு உள்ளும் புறமும் இல்லாத வாசற்படியில் மண்ணிலோ விண்ணிலோ அல்லாத தனது மடியில் கிடந்து தனது கூரிய நகங்களால் வயிற்றை கிழித்து பிரகலாதனின் உயிரையும் காப்பாற்றி அவரோட வார்த்தையும் காப்பாற்றி Narasimha அவதாரம் எடுத்து அந்த அசுரனை வதம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது தான் இந்த Narasimhaரோட அவதாரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயில்கிட்டே வந்தாச்சு. கோவிலில் பார்த்தீங்கன்னா கேமரா அலோடு கிடையாது. அதாவது மூலஸ்தானத்துள்ள சாமி எடுக்கிறது அலோடு கிடையாது. உள்ள சாமி எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா NARASIMHA அந்த அசுரனை வதம் பண்ணுற மாரி தான் மூலஸ்தானத்தில் கோயில் இருக்கும். இந்த பில்லரை பொளந்துட்டு NARASIMHA வருவாங்க சொன்னாங்களே, அந்த இடம் அங்கே தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த இடத்துல தண்ணி ஓடுதுல, அது கீழே பாருங்களேன், ஒரு ரெட் கலரில் இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துல தான் வந்து NARASIMHA அங்கே அசுரனை வதம் பண்ணிவிட்டு அந்த ரத்தக்கரையெல்லாம் இங்கே கழுவுனாங்கன்னு சொல்கிறாங்க எல்லோரும்.
அடுத்த இடத்துக்கு நம்ம போகலாம். கீழே போய் நம்ம கோயிலை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் NARASIMHA பாதத்துக்கு போகிற வழி. எப்படின்னா அந்த தூண் பாறை மாரி இருந்ததில் அது மேலே ஒரு பாதம் இருக்கும். நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இப்போ அன்டைம்ன்றதுனால அலோடு இல்லை. மார்னிங் வந்தால் ஏறி பார்க்கலாம். ஸோ நம்மளோட முதல் வீடியோ போட்டு வரும். இதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா குறை எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸை இது பண்ணுங்கள். வீடியோ குவாலிட்டி எதுவும் சரியில்லை எதாக இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு இடம் எங்கேனா போகணும், இல்லை இதிலே இன்னும் இந்த கோயிலே இன்னும் டீட்டெயிலாக காட்டணும்னு சொன்னீங்கன்னா ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுவோம்.
ஹாய் எவ்ரி ஒன், சேனல் பேர் பார்த்தீங்கன்னா VIBE BROTHERS. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ராவல் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் அப்புறம் FOOD ரிவ்யூ, அப்புறம் MOTOR VLOGS வரப்போகுது. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு தேவை.
கடைசியாக குலுக்கி விடுங்க. டிக்கி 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 டிக்கி.
அப்புறம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் அந்த பெல் பட்டனை கண்டிப்பாக அமுத்திக்கோங்க. Subscribe to VIBE BROTHERS.
இதுக்கப்புறம் VIBE அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.